அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsor by BuyMote. இவங்களோட ஆப்பில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை சாமானத்துலேருந்து எல்லாமே கிடைக்கும். விலை கம்மியாக நல்லா தரமாக கிடைக்கும். பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இவங்களோட ஆப் லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது கம்பெனியில் யூஸ் பண்ணிட்டு இருக்க பாய்லர்ஸோட குளோப் வால்வ் பார்ட் 1 பார்த்தோங்க. இப்போ பார்ட் 2வில் வந்து உங்களுக்கு டயக்ராம் போட்டு உள்ளே எப்படி மெக்கானிசம் ஒர்க் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் அதை பற்றி பார்ப்போம். இந்த குளோப் வால்வில் பார்த்தீங்கன்னா உள்ளே எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அது கழட்டும் போது சர்வீஸ் பண்ணுற போது சில கம்பெனிஸ்லேருந்து வெளியே கொடுத்து சர்வீஸ் பண்ணிடுவாங்க. அதனால் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க அந்த பாய்லர் ஆப்ரேட்டர்ஸ்க்கு வந்து தெரியாதுங்க. அதை தெரியாமல் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் டயக்ராம் போட்டு உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறோம் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. இது இப்படி நான் சொல்லிக் கொடுக்குறத வச்சு நீங்களே சர்வீஸ் பண்ணிடலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் வந்துடும். இப்போ வந்து பாய்லர்ஸ்னால் இப்போ இருக்கிற குளோப் வால்வு, அதாவது 15 mm வந்து 100 mmஓ இல்லை நான் முதல்ல சொன்ன மாதிரி அரை இன்ச்சியோ முக்கால் இன்ச்சு பைப்போ 2 இன்ச்சு பைப்போ 4 இன்ச்சு பைப்போ எத்தனை இன்ச்சு பைப்பு குளோப் வால்வு நீங்கள் வாங்கினீங்கனாலும் வால்வு வந்தீங்கன்னா சிறுசு பெருசு இருக்கலாம். ஆனால் வந்து உள்ள இருக்கிற மெக்கானிக்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது குளோப் வால்வு இல்லைங்க. இப்போ வந்து ஹேண்டில்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஹேண்டில்ஸ் சொல்லி நான் சொன்னேனுங்களா, நீடில் கீழே வருது. இந்த இடத்துல வந்து ரோப் வச்சு டைட் பண்ணியிருப்பாங்க சொன்னான்லங்க. இந்த இது ஓட்டு இப்படி அமுத்தும் போது இந்த இடத்துல ரோப் இருக்கும் இந்த பிஸ்டனில். அப்போ தான் நம்ம இந்த இது வழியாக லீக்கேஜ் ஆகி ஸ்டீமோ வாட்டர் வெளியே வந்துடக்கூடாது. அதுக்காக தான் இந்த வந்து ரோப் வச்சுருக்கோம். ரோப் தெரியுதுங்களா? இதுதான் ரோப்புங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிஸ்டன் கீழே வருதுங்களா, இந்த கம்பின்னு சொல்கிறாங்களா, இந்த ராடு வந்து கீழே வருதுங்க. இங்கே வந்து இங்கே கனெக்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த புல்லட் டைப்பில். இது வந்து புல்லட் டைப்பில் கனெக்ட் ஆகிருக்குங்களா, கீழே சின்னது இங்கே வந்து இந்த இடத்துல வந்து இதோட ஜாயிண்ட் ஆகிருக்குங்க. இப்போ இது நீங்கள் ஓப்பனும் க்ளோஸ் பண்ணும்போது என்ன ஆகுன்னா, இது ரவுண்ட் ஷேப்லேயே வச்சுருக்காங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வச்சா மட்டும் தான் இது க்ளோஸ் ஆகும். ஏன்னா இந்த ரவுண்ட் ஷேப்பில் வச்சா தானே இப்படி ரொட்டேட் ஆகி நீங்கள் ரொட்டேட் பண்ணி தான் திருப்புறீங்க. ரொட்டேட் பண்ணி திரும்பும்போது இங்கே எங்கேயும் ஸ்க்ராட்ச் ஆகக்கூடாது. மேலே கீழேயும் போயிட்டு வரக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி கூம்பு வடிவத்தில் பண்ணியிருப்பாங்க. இந்த கூம்பு வடிவத்தில் பண்ணும்போது தான் மேலே போகும். இப்படி மேலே போகும் என்னாகும், இங்கே வந்து ஸ்டீம் இன்லெட்டு. இப்படி இங்கே இந்த குளோப் வால்வு சொல்ல பார்த்தீங்களா, மலையாட்ட குமிஞ்சு வரும். இதுதான் குளோப் வால்வு. இப்படி இன்லெட்டோ ஸ்டீமில் வாட்டரோ ஸ்டீமோ வரும்போது இங்கே வந்து இந்த இடத்துல ஒரு தடுப்பு போட்டிருப்பாங்க. நல்லா தெரியுதா உங்களுக்கு? இந்த தடுப்பில் போட்டிருப்பாங்க. இது வழியாக ஸ்டீமோ வாட்டராக வந்து இங்கே வந்து இங்கேயும் க்ளோஸ் ஆகிருக்கும். இதுக்கு மேலே போக முடியாது. இது வழியாக வருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டீமோ வாட்டரோ இதை நீங்கள் மேலே தூக்கிட்டீங்க, ஓப்பன் பண்ணிட்டீங்க. இந்த ப்ளூ கலர் பிஸ்டன் வந்து இங்கே இருக்குன்னு வைங்களேன், இது வரைக்கும் நீங்கள் ஸ்டீமோ வாட்டரும் இருக்க தான் செய்யும். ஆனால் இதுக்கு மேலே வர முடியாது. ஏன்னா இங்கே கேஸ்கட் போட்டு நீங்கள் இங்கே கேஸ்கட் போட்டு இதுக்கு வர முடியாமல் பண்ணிடுவீங்க. இங்கே ரோப் வச்சு இதுக்கு மேலே வர முடியாமல் பண்ணிடுவீங்க. அப்போ இது வரைக்கும் ஸ்டோரேஜ் ஆகும் ஸ்டீமோ வாட்டரோ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தடுப்பு வச்சுருக்காங்க. இது வரைக்கும் இரும்பில் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இது வழியாக வந்து இங்கே வந்து அடித்து இது இங்கே இருக்கும் பார்த்தீங்களா கேப், இந்த இடத்துல சின்ன கேப், இது வழியாக தான் ஸ்டீமோ தண்ணியோ வெளியே போகுங்க. இப்போ இது இப்படி தான் இது வந்து ஒர்க் ஆகுதுங்க. இது என்ன மெட்டலில் செஞ்சுருப்பாங்க? கார்பன் ஸ்டீல்னு செஞ்சுருப்பாங்க. இந்த மாதிரி மெட்டலில் தான் இது செஞ்சுருப்பாங்க. குருக்குல சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு, எறும்பை உருக்கி போடுவாங்க, அந்த மாதிரி டைப்பில் தான் செய்ய முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேண்டிலு, இப்போ யோக் வால்வு, இது என்ன சொல்கிறாங்க, இது வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்குங்க. சரிங்களா? இதை தடுத்து நிறுத்துறதுக்காண்டி அந்த ஸ்டீமும் வரவங்களுக்கும் அந்த கம்பி வச்சு அமுத்தி டைட் பண்ணுறோங்க. இது ரெண்டு போல்ட் நட்டு. இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஸ்டீம் இன்லெட் ஆகுது. இங்கே பார்த்திங்களா இதே டைப்பு தான். இப்போ நான் இது எப்படி கண்டுபிடிச்சேன், நான் உங்கள் சொல்லும்போதே நான் உங்கள்கிட்ட சொல்லாமே சொன்னேன், இது இன்னும் இது வழியாக தான் வந்தாகும் அப்படின்னு. ஏன்னா இந்த இடத்துல மண்டை இருக்குது, இது பார்த்தாவே தெரியுதுல்ல உங்களுக்கு, இப்படி குழியில் வந்து இப்படி வந்து தான் இப்படி வெளியே போக முடியும். சரிங்களா? அதனால தான் நான் இங்கேயும் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க பாரு, இது வழியாக தான் வருது, இந்த இடத்துல வந்து அடித்து இது மேலே போனதுக்கப்புறம் இது வழியாக வந்து உங்களுக்கு ஸ்டீமும் வாட்டரும் வெளியே போயிடும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தான் குளோப் வால்வு வந்து ஒர்க் ஆகுங்க. நெக்ஸ்ட் பார்ட் 3ல் அந்த குளோப் வால்வை எந்தெந்த இடத்துல மாட்டுறாங்க பாய்லரில் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சு கொடுக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.